Bakthiglitz நேயர்களுக்கு உங்கள் சிவசக்திமான் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் என்னுடைய 2026 வருட புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஆத்மார்த்த தெய்வங்களான மகாகாளி, மகாவாராகி, பகலாமுகி ஆகிய தெய்வங்களை வணங்கி இப்பொழுது உங்கள் முன்னே 2026 எப்படி இருக்கும், என்னென்ன பலன்களை கொடுக்கும், அதையெல்லாம் விளக்கி சொல்ல இருக்கிறேன். இதை நீங்கள் கவனமாக கேட்டு வந்தீர்களானால் கண்டிப்பாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். இந்த 2026 வருடத்திலே அனைவருக்குமே வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த பிரபஞ்சம் கொடுக்க போகிறது. இதை முதலில் உங்களுக்கு மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொண்டு, கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான 2026 வருட புத்தாண்டு பலன் தான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி யார் தடுத்தாலும் வரலாறு காணாத வளர்ச்சியை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லி ஒரு நல்ல விஷயத்தை நான் பதிவு பண்றேன். இருப்பினும் இந்த கும்பராசி நேயர்களுக்கு இந்த 2026 வருடம் நான் சொல்வது என்னவென்றால், உங்களுடைய திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். யார் எது சொன்னாலும் அதை பற்றி கவலைப்படாமல் இருக்க வேண்டும். மதிப்பவர்களை மதிக்க வேண்டும், மிதிப்பவர்களை கண்டு விலகிவிட வேண்டும். இப்படியாக நீங்கள் இங்கிருந்து வர வேண்டும். இவ்வாறு செய்து வந்தீர்களானால் உங்களுக்கு இந்த 2026 வருடம் நற்பலன்கள் கிடைக்கும். இந்த கும்பராசிக்காரர்களுக்கு 2026 வருட பலாபலங்களை பார்க்கும் பொழுது பரபரப்பாக காணப்படுவீர்கள். என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று யோசித்துக் கொண்டே இருப்பீர்கள். ஆனால் செயல்படுத்த முடியாமல் இருப்பீர்கள். அதை நீங்கள் நன்கு உணர்ந்து உடனடியாக செயல்படுத்திட வேண்டும். அது இல்லாமல் இதனால் வரை இருந்து வந்த தேக்க நிலை மாறும், நஷ்டங்கள் குறையும், லாபங்கள் ஓரளவுக்கு வந்து சேரும். குடும்ப பின்னணியில் உள்ள மனக்கசப்புகள் அகலும், நட்புறவுகள் வந்து சேர்வார்கள், நன்மை பல நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. முதல் 6 மாத காலங்கள் நினைத்த விஷயங்கள் நடக்கும். பூர்வ புண்ணியத்தால் முன்னோர்களை ஆசீர்வாதம் கிடைத்து நல்ல விஷயங்களே நடக்கும். தாமதங்கள் தடைகள் விலகும். வெளிவட்டார பழக்கங்கள் விரிவடையும். நட்பு வகையிலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அடிக்கடி பயணங்கள் ஏற்படும். அரசியல், சினிமா, சமூகம் மற்றும் பிரபலமான துறைகள் உள்ளவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு மிகும். மனம் போல் விருப்பமான பதவிகள் வந்து சேரும். பொறுப்புகள் வந்து கூடும். நன்மையான பலன்கள் நாளும் நடந்தேறும். இது மாதிரி நடக்கும். ஆனால் அடுத்த ஒரு 6 மாத காலங்களிலே சற்றே விழிப்புணர்வு இருக்க வேண்டும். உங்களுக்கு வந்த வாய்ப்புகளை தட்டி பறிக்க கூட இருப்பவர்கள் குழி தோண்டி வருவார்கள். அதில் கவனம் இருக்க வேண்டும். கடன் பாதி அடைந்தாலும் பாதி அடையாமல் இருக்கும். வழக்குகள் முடிந்த பிறகும் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் அமையும். மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும். நோய் நொடிகள் மறைந்து போனாலும் மீண்டும் புத்துயிர் பெற்று வேறு ஒரு பாதிப்பை ஏற்படுத்த உங்கள் உடலுக்கு வந்து செல்லும். இதெல்லாம் அப்பப்போ கவனிச்சுக்கணும். உடல் பரிசோதனை செய்யணும், உடனே கவனிச்சுக்கணும். எந்த ஒரு அறிகுறி தோன்றினாலுமே உடனே கவனிக்க வேண்டும். இது மாதிரி பண்ணிட்டு வரணும். பொதுவாக கும்பராசிக்காரர்களுக்கு சற்று விழிப்புணர்வு இருக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எல்லோரிடமும் ஒட்டி பழக வேண்டும். எல்லோரிடம் ஒத்து போக வேண்டும். யாருடைய மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். தெய்வ வழிபாடு என்ற வகையில் வரும்பொழுது விஸ்வரூப தரிசனங்களை அதிகாலையிலே சிவன் ஆலயம், பழமையான சிவ ஆலயங்கள் சென்று கண்ணுற்று வர வேண்டும். சனிக்கிழமை தோறும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவிகள் செய்து வர வேண்டும். அவர்களுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி கொடுக்கலாம். உணவுகள், உடைகள் அனைத்தும் வழங்க ஏற்பாடு செய்யலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக கண்டங்கள், விபத்துகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அடுத்த ஒரு 6 மாத காலங்களுக்கு பிறகு வர இருப்பதால் சற்றே கவனம் தேவை. பயணங்களிலே வேகமாக வண்டி வாகனம் இயக்காமல் இருப்பது நல்லது. அடுத்த ஒரு வண்டி வாகனம் செல்லும் பொழுதும் கவனத்தோடு இருக்க வேண்டும். எல்லாமே நடக்கும். பெரும்பாலும் குரூப்பாக செல்றவங்க, கூட்டமாக செல்றவங்க, ஒரு டூர் மூலமா போறவங்க, அவங்களும் ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். அதையும் கவனித்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே எல்லாம் தப்பிச்சு வந்துடலாம்.
தான தர்மங்கள் வகையில பார்க்கும் பொழுது உடலால் நலிவு ஏற்பட்டு படுத்த படுக்கையா இருப்பாங்க, எழுந்திருக்க கூட முடியாது அவங்க. அப்படிப்பட்ட நோயாளிகளுக்கு ஆவணம் செய்யலாம், மருத்துவ உதவிகள் செய்யலாம், அவர்களுக்கு மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அங்கு சிகிச்சை அளிக்க ஏற்பாடு செய்யலாம். இதெல்லாம் பண்ண பெரிய விஷயம், சாதாரண விஷயமே இல்லை. நல்ல புண்ணியம் கிடைக்கும், நல்ல பலன்களுக்கு ஏற்படும். எல்லாமே கும்பராசிக்காரங்க செஞ்சுட்டு வரணும். ஏன்னா இந்த 2026 வருடம் சரிசமமாக தான் இருக்க போகுது. அதனால நான் கவனமாக இருந்து பண்ணிக்கணும், பார்த்துக்கணும். இந்த கும்பராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா 100க்கு 62% நான் போட்டிருக்கேன், நற்பலன் கிடைக்கும். மீதி உள்ள கெடுபலன் குறைத்துக் கொள்வதற்கு தெய்வ வழிபாட்டினாலையும் தான தர்மங்களாலும் நீங்கள் அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம். எது எப்படி இருந்தாலும் கும்பராசிக்காரர்களுக்கு புதிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக 2026 வருடம் உங்களுடன் பழகியவர்களாக இருந்தாலும் சரி, புதிய நட்புறவாக இருந்தாலும் சரி, அவங்க மூலியமா நடக்கும் என்று சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வீர்கள் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.